கல்யாணம் ஆகி என்னோட 40 நாள் ஆகுது. மாமா நம்மளை விட்டு எங்கேயுமே போனதில்லை. நம்மளும் அப்படிதான். அம்புட்டு பாசமா உயிரா நம்மகிட்ட இருக்காரு. என்னமோ அவர் வெளியூர் போறது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. போறது என்னமோ 2 நாள் தான். ஆனா எப்படி பிரிஞ்சிருக்க போறேன்ட்டு எனக்கே தெரியல. மாமா போகணுமா கண்டிப்பா.
ஹாய் சில்லு பொண்டாட்டி, என்ன காலையிலே குளிச்ச மாதிரி இருக்கு மேடம்? <laughs> தூங்கலையா ராத்திரி ஃபுல்லா? என்ன கண்ணெல்லாம் சொக்கச்சவன் செவந்து கிடக்குது. மாமா வெளியூர் போறது வருத்தமா இருக்குதோ?
ஆமாங்க, வேற வருத்தமா இருக்காதாக்கும். இன்னையோடி நம்ம கல்யாணம் ஆகி 40 நாள் ஆகுது. இந்த 40 நாள்ல உங்களை விட்டு நானும் பிரிஞ்சதில்லை, என்னைய விட்டு நீங்களும் பிரிஞ்சதில்லை. முத முறையா 2 நாள் தனியா இருக்க போறேன்னு நினைச்சாலே சங்கடமா இருக்குங்க. நானும் வந்திருப்பேன்ல கூட.
சில்லு, நானும் அப்படித்தான் நினைச்சேன், உன்னைய கூட்டிட்டு போய் மெட்ராஸ் கிட்ராஸ்லாம் சுத்திட்டு எடுத்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. சரி, நீ வேற நேரத்து கனவு கண்டு பயந்து அரண்டு போய் இருக்கியா? சரி போனா போட்டுன்னு விட்டுட்டேன். அதுக்கு என்ன, இன்டர்வியூ தானமா போறேன், வேலை ஓகே ஆகுது, அதுக்கப்புறம் கண்டிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம் சரியா? ரெண்டே ரெண்டு நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்ன, கண்டிப்பா மாமா வந்துருவேன்.
சரிங்க மாமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கண்ணே. இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போனப்புறம் ஒரு ஃபோனு, பஸ்ஸில் ஏறினதுக்கு அப்புறம் ஒரு ஃபோனு, காப்பி குடிக்கையில் ஒரு ஃபோனு, சாப்பிடும்போது ஒரு ஃபோனு, அப்படி ஃபோன் போட்டுகிட்டே இருக்கணும். நான் ஃபோனே தான் பார்த்துட்டு இருப்பேன். என்ன மாமா வெளியூர் போறீங்க, இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்க கூடாது. எனக்கு என்னமோ சங்கடமாவே இருக்குது.
சரி என் செல்ல பொண்டாட்டி, காப்பி குடிக்கல, சாப்பிடல, தூங்கையில, வேற இன்டர்வியூ பேசிட்டு இருக்கையில வீடியோ கால் வேணா போடுறேன், போதுமா?
போங்க நீங்க, எனக்கு சிரிப்பே வரல, கஷ்டமா இருக்குங்க. இந்தா இந்த வெள்ளை ஷர்ட்டு நாளைக்கு இன்டர்வியூ போவே இல்லை, அப்பம் போடுங்க. உள்ள ஷார்ட்ஸ் வச்சுருக்கேன், நைட்டு தூங்குறப்போ ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, ஆயிலு, ஷாம்பு எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்கேன். சரியா? மத்தியானம் டைமுக்கு சாப்பிடுங்க. கண்ட கண்ட ஹோட்டலில் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க. நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிடுங்க. வெஜிடேரியனாக சாப்பிடுங்க. ஏன்னா எந்தெந்த சிக்கன் எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு தெரியாதுல்ல, நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி சுத்தமாக இருக்காது. அதனால வெஜிடேரியனே சாப்பிடுங்க. என்ன மாமா?
எப்பா என் பொண்டாட்டி என் மேல என்ன அக்கறையா இருக்கா, எனக்கு இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க கண்டிப்பா செல்லு நான் கொடுத்ததே வச்சிருக்கணும் என் செல்ல பொண்டாட்டி. சரி அப்புறமா குளிச்சிருக்க வேண்டியதுதானே, ஏற்கனவே எத்தனை சளி பிடிச்சாப்புல இருந்துச்சு, வேற எதுக்கு இப்ப போட்டு குளிச்சிட்டு கிடக்க? ஒரு சாயந்தரம் போல வெண்ணி போட்டு எதுவும் குளிக்க வேண்டியதுதானே?
இல்லைங்க, நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்க, போனப்புறம் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே 2 செம்பு தலையில் கோரி ஊற்றிட்டேன். சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
என்ன ஜில்லு, முகத்தை சிரிச்ச மாதிரி மாமா வழி அனுப்புவியா? முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க. அப்ப நான் போகல போ. இன்டர்வியூ போகதானமா போறேன், ரெண்டே ரெண்டு நாள் தானே, வந்துருவேன். சிரிச்ச மாதிரி சொன்னாதான் நான் போவேன், இல்லாட்டி நான் போகல போ.
சரி சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்னங்க, தலையை வாரிட்டு வரேன், அதுக்கப்புறமா கிளம்புங்க. நின்னுக்கோங்க, போயிடாதீங்க.
இப்படி சிரிச்ச மாதிரி பேசும்போது எம்புட்டு அழகா இருக்கு. சரி சரி, சீக்கிரம் தலை வாரிட்டு வா, நேரம் ஆகுதுமா. 10 மணிக்கு பஸ், அதை விட்டா அம்புட்டுதான். அண்ணே கிளம்பிட்டியா? வாடா சரவணா, கிளம்பிட்டேன். அண்ணே இன்டர்வியூக்கு தேவையான கார்டு வேற என்னென்னலாம உண்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டே இல்ல, பணம்லாம் பத்திரமா வச்சுக்கோ என்ன. அப்புறம் துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டே இல்ல, கூட ஒண்ணு எடுத்து வச்சுக்க, வெளியூர் போறது கூட மாட ஆகும், எடுத்து வச்சுக்கிட்டியா? ஆமாடா, உன் அண்ணி எல்லாம் சூப்பரா பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டா, ஒண்ணும் எனக்கு எடுக்கணும் அவசியம் இல்ல, எல்லாம் அவளே எடுத்து வச்சுக்கிட்டா. சரிண்ணே, நானும் உன் கூட வாரேன். உன்னைய கொண்டு பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வாரேன். உன்னை கொண்டு விட்டாதான் எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும்.
வாங்க குழந்தா, காப்பி சாப்பிட்டீங்களா?
ஆமாண்ணி, காப்பிலாம் சாப்பிட்டாச்சு. அதான் அண்ணனை கொண்டு விட்டுட்டு வரலான்ட்டு பாக்குறேன். அட எம்புட்டு தூரம் இருக்கு பஸ் ஸ்டாப்பு. வேண்டாடா வேண்டாம், நான் பைக்ல போறேன். அங்க பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, பெரிய பஸ் ஸ்டாப்பு, அங்க பைக்கை போடுறேன். எப்படியும் சாயந்தரம் சேகரன் பைக்ல எப்படியும் அங்க வருவாரு. அப்படி அவர் கூட கிளம்பி வா, வேலையை முடிச்சுக்கிட்டு அப்படி வந்து பைக் எடுத்துட்டு வா. என்ன இப்ப மெனக்கட்டு நீ அங்கிட்டு வர வரணும், அப்புறம் இங்க வரணும், உனக்கு வேலைக்கு வேற போகணும், ஒன்னு ஒரு வேலைக்கு இரு வேலை, வீண் செலவு வேற. அதனால அதெல்லாம் வேண்டாம், நான் போய்க்கிறேன். என்ன? அட இருக்கட்டுனே, நானும் வாரேன். பையெல்லாம் வச்சிருக்க, உன்னைய கொண்டு பஸ் ஏத்தி விட்டாதான் எனக்கு இதா இருக்கும். நானும் வாரனே, ஒண்ணும் இல்ல. அட நான் என்ன சின்ன பிள்ளையா? வேணாம் சரவணா, நான் போறேன். பைக்கை கொண்டு பார்க்கிங்ல போடுதேன். சேகரனே கூட நீ வா. என்ன வந்து சாயந்தரம் பைக் எடுத்துட்டு வா. இப்ப பூமாரி வேற காலேஜ் கொண்டு விடணும்ல, அதனால வேண்டாம், நான் போய்க்கிறேன். என்ன?
அண்ணே கங்க்ராச்சுலேஷன். நல்லபடியா அவங்க கேக்குற கொஸ்டினுக்கெல்லாம் டான் டான்னு பதில சொல்லி அவங்களே வாயை பொளக்கணும். அந்த அளவுக்கு பதில சொல்லிக்கிட்டு வெற்றியோட வானே.
சரி பூமாரி, கண்டிப்பா. இந்த 2 நாள் அண்ணன் இருக்க மாட்டேன், காலேஜ் போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துரு. என்ன அம்மா கூட மாட்ட என்னக்க அண்ணிய பாத்துக்க. என்ன யாரு இவளா? இந்த புள்ள வர வர சரியில்லை, எல்லாம் நீ குடுக்குற செல்லம் பாத்துக்கனே.
அப்பா என் புராணத்தை தொடங்கியாச்சா? என்ன உனக்கு நேரம் ஆகுது. இன்னைக்கு பேசுனா பேசிக்கிட்டே இருப்பாங்க. 10 மணிக்கு பஸ்ஸு டைம் ஆயிருச்சு, கிளம்பு. இங்க இருந்து போறதுக்கு அரை மணி நேரம் இருக்குது. என் கதையை அப்புறமா வந்து கூட பேசிக்கலாம்.
பாருனே, உன்ட்ட எதுவும் சொல்லி கொடுத்துருவேன்ட்டு எப்படி பேச்ச மாத்துதான்னு பெரிய ஆளா ஆயிட்டா. சரிண்ணே, காப்பி குடிச்சிட்டு வா, நான் வெளியே பைக் எடுத்து விடுறேன். சரி துளசி, அப்ப மாமா கிளம்புறேன். என்ன ஒழுங்கா சாப்பிடு, மாமா டயத்துக்கு போன் போடுறேன். என்ன ரெண்டே ரெண்டு நாள் தான், நாளைக்கு நீ தூங்கி முழிக்கும் போது மாமா முகத்துலதான் முழிப்ப. என்ன போயிட்டு வரேன். என்ன உடம்ப பாத்துக்க, வீட்டுல எல்லாத்தையும் கவனிச்சுக்க. என்னம்மா என் செல்லத்தை விட்டுட்டு போறதுக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கு. சரி 2 நாள்ல வந்துருவேன். என்ன?
குன்றில் சாயும் மேகம் வந்து கச்சையாக காமன் பொங்கும் மோக பூவில் முத்துக்கும் மாலம்.
மாரி கிளம்பிட்டியா என்ன?
இதோ வந்துட்டேமா. அப்பத்தா என்னை ஆசீர்வாதம் பண்ணு, நல்லபடியா இன்டர்வியூ போய் செலக்ட் ஆயிட்டு வரணும்.
நிலா.
நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வாப்பா. எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விக்கு டான் டான்னு பதில் சொல்லி உன் தாத்தனுக்கு பேரன்ட்டு நிரூபி. ஐயா நல்ல செய்தியோடி வா. எந்திரிப்பா எந்திரி.
கண்டிப்பா அப்பத்தா, கண்டிப்பா நல்லபடியா போயிட்டு செலக்ட் ஆயிட்டு தான் வருவேன். உன்னோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் தேவை.
ஏய்யா, எல்லாம் எடுத்து வச்சு இல்ல, எதுவும் மறக்கல இல்ல?
ஆமாமா, எல்லாம் துளசி எடுத்து வச்சுட்டா. ஒன்னும் மறக்கல. துட்டெல்லாம் உள் பாக்கெட்ல வச்சிருக்கேன். இன்டர்வியூ கார்டு பேக்ல இருக்கு. துணிமணி சாமான் சட்டி எல்லாம் எடுத்து வச்சுட்டா.
அண்ணே, இப்படி இருந்து ஒவ்வொரு ஆளுக்கும் பதில் சொல்லிக்கிட்டே கிடந்த நீ பஸ் போதான் போகுது பாத்துக்க. சீக்கிரம் கிளம்புனே, நேரம் என்ன ஆகுது? ஏண்டி கேட்கறதுல என்ன குத்தமா? உனக்கு சரவணன் தான் சரி, அவன் தான் அப்பப்ப நல்லா கொடுப்பான். சரியா தான் உனக்கு கொடுக்குதான் அவன் வாய்க்கு. என் பிள்ளைகிட்ட நான் கேட்க வேண்டாமோ? நீ கேளுமா, நீ கேளுவா மகன்கிட்ட. கேட்டுக்கிட்டே நீ நில்லுங்க. அதை எடுத்தியா இதை எடுத்தியா, அங்க போய் போனை போடு, சாப்பிடு. அப்பப்பா காலையில இருந்து கேட்டு கேட்டு காதெல்லாம் வலிக்கு. அண்ணே சீக்கிரம் கிளம்பு, சொன்னா கேளு.
ஹாய் பூமாரி, வர வர வாய் கூடிக்கிட்டே இருக்குது உனக்கு. பெசாட்டு இரி.
மாரி, சரவணன் எங்க போனா? சரவண காங்களே.
அப்பதா சரவணே பைக்கை திருப்பி அங்கிட்டு விட்டுருக்கான். இங்க இருந்து திருப்ப கஷ்டம்ல, அதான் திருப்பி அங்கிட்டு விட்டுருக்கான். அவனும் வாரேன்னா நான் தான் வேணாம், எதுக்கு சாயந்தரம் எப்படியும் சேகர் அங்க வருவான், அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி வந்துட்டு பைக் எடுத்துட்டு வரலாம்ல, வீணா எதுக்கு அலைவானே. சரி துளசி போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேன். குமாரி காலேஜ் விட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுன, போயிட்டு வரேனே.
நம்ம குடும்பத்திலேயே மொத பட்டதாரி மாறிதான், வேலையும் கிடைச்சிட்டா ரொம்ப சந்தோஷம்.
கிளி ஒன்றை சந்தித்தேன் நேற்று, உரையீத தீண்டாமல் திரும்புது காற்று. நீ என்ற தூரம் வரை நீளாதோ எந்த குறை.
இவர் சொன்னாப்ல இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டு. கடவுளே, என்னமோ அரைகுறை மனசா இருந்துச்சு, இப்ப முழு மனசா இருக்கேன். இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். பாண்டியும் பொண்ணையும் கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும். ஏன்னா அதுக்காக தான் அங்க தூரா தொலை ஆனாலும் பரவாயில்லன்ட்டு என் பிள்ளைய கட்டி கொடுக்க சம்மதிச்சேன். நீ தான் எல்லாம் பாத்துக்கணும். கடவுளே, என் பிள்ளையும் பிடிக்கல பிடிக்கலன்ட்டு மனசு மாதிரி இப்ப கல்யாணம் வேணும், பாண்டிய கல்யாணம் பண்ணின்ட்டு சொல்லிட்டா. அதனால நல்லாதான் இருப்பா. என் பிள்ளைய குணத்துக்கு அவ எங்க இருந்தா நல்லாதான் இருப்பா. அம்மா ரெண்டு நாளாவே ஒரு மாதிரியா இருக்காங்க. என்னன்ட்டு கேட்டா சொல்லவும் மாட்டுக்காங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, என்னன்ட்டு தான் தெரியல. சொன்னாதானே தெரியும். மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனையா இருக்கும்? ஒருவேளை பாண்டிக்கு அம்மா நகை நட்டு எதுவும் நிறைய வேணும்னு கேட்டாங்களா? இல்ல சீதனம் எதுவும் நிறைய வேணும்னு சொன்னாங்களா? என்னன்னு தெரியலையே. அட பொன்னி, என்ன காப்பி குடிக்கியா? இப்பதான் எந்திரிச்சியாக்கும்? நான் அப்பளே முழிச்சிட்டேன், நீ தான் இன்னும் முழிக்காம ஏதோ நடிச்சுக்கிட்டே இருக்க. அதான் என்னன்ட்டு தான் எனக்கு விளங்கல. என்ன நடிக்காங்களா? யார் நடிக்கா? என்ன உளருத? காப்பி எதுவும் குடிக்கிறியா? இல்ல பூஸ்ட் எதுவும் ஆச்சி தரட்டுமா? காப்பி குடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என்னம்மா பிரச்சனை? ரெண்டு நாளா ஒரு மாதிரியே இருக்கீங்க. நான் பார்த்தோன்னே சிரிச்ச மாதிரியா முகத்தை வச்சுக்கிட்டது. என்ன சொல்லுங்க, எனக்கு தெரியாது என்ன இருக்கு, எதை மறைக்கிறதுக்கு என்ன இது பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. பாண்டி வீட்டுல எதுவும் பிரச்சனையா? இல்ல அவங்க அம்மா நகை நட்டு எதுவும் கூடி கேட்டாங்களா? சொல்லுங்கம்மா.
என்னடி பிரச்சனை? எனக்கு என்ன பிரச்சனை இந்த வயசுல? <laughs> எந்த பிரச்சனையும் இல்ல. வெளியூர் போயிட்டு வந்தேன்ல பொன்னி, அதான் ஒரு மாதிரி அசதியாவே இருந்துச்சு. இப்போ சரியா போச்சு. வெண்ணி போட்டு குளிச்சனா கொஞ்சம் இப்போ தேவலை உடம்புக்கு, இப்போ கொஞ்சம் கச்சப்பா இருக்குது. அப்போ நீ சொல்ல மாட்ட அப்படிதானே? பாண்டிட்ட கேட்டா தெரிஞ்சிட போகுது, அம்புட்டு தானே. ஏம்மா உன்னைய நான் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். நீ முறைச்சா எப்படி இருப்ப, சிரிச்சா எப்படி இருப்ப, இப்படி முகத்தை வச்சா என்ன அதுக்கு அர்த்தம், அப்படி முகத்தை வச்சா அதுக்கு என்ன அர்த்தம், எல்லாம் எனக்கு தெரியும். என்ன என்கிட்ட எதுவும் மறைக்காத. உனக்கு ஏதோ பிரச்சனை, என்னமோ யோசிச்சுக்கிட்டே இருக்க, என்னன்ட்டு தான் சொல்ல மாட்டுக்க. அட போ பொன்னி, நீ வேற என்னத்துக்கு என்னத்தையும் சொல்லி உளறிட்டு இருக்காத. சரி சரி, பாண்டி போன் போட்டியா, பேசினியா? கல்யாணம் வேற நெருங்கிருச்சு. உனக்கு பழைய நகையெல்லாம் இருக்குது போதுமா, இல்ல எதுவும் ரெண்டு நகை வேணா அழிச்சு புது நகையை செய்ய சொல்லவா? அதெல்லாம் எனக்கு வேணாம், இருக்கிறது போதும். இல்லடி, எல்லாம் பழைய நகை தான். நான் எனக்கு எங்க அம்மா வீட்டுல போட்ட நகை, கொஞ்சம் உங்க அப்பா செய்து கொடுத்த நகை, அம்புட்டுதான், எல்லாம் பழைய மாடல் தான். வேணா சொல்லு, நல்ல நகை கடையில போய் புது மாடலா எடுத்துட்டு வருவோம். எப்படி? அதான் வேண்டான்னு சொல்லிட்டேன்லாமா, விடுங்க. சரி, சூடா ஒரு கப் காப்பி தாங்க. எப்பந்தான் நீங்க சொல்றீங்கன்னு பாப்போம். எப்படியும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எதை மறைச்சாலும் மறைக்க முடியாது. கத்திரிக்காய் மலைஞ்சா கடை தெருவுக்கு வந்துதான் ஆகணும். நல்ல தத்துவம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டடி. <laughs> இந்த தத்துவம்லாம் போய் உன் மாமியார்ட்ட சொல்லிட்டு இருக்காத, அது ஏற்கனவே கொஞ்சம் வாய் வேற. <laughs> இல்ல நீ ஒரு தத்துவம் சொல்ல, அது ஒரு தத்துவம் சொல்ல, ஒரே தத்துவ போட்டியா தான் இருக்கும். <laughs> சிரிச்சு முடிச்சிட்டீங்களா? இப்ப காப்பி தரையலா? என்ன ஏமாத்ததுக்கு நீங்களே நடிச்சிட்டு இருக்கீங்க. நடிங்க நடிங்க. சரிடி, உன் அத்தை சொல்லுச்சு பட்டு என்ன கலர்ல வேணும் என்னன்ட்டு கேட்டு பொண்ணிட்ட போன் போட சொல்லுங்கன்ட்டு. நான் சொன்னேன் சிந்தாமணி கலர்ல எடுங்க, அவள்கிட்ட தான் இல்ல அப்படின்ட்டு இருக்கேன். உனக்கு என்ன கலர் வேணும் சொல்லு. அவள்கிட்ட சொன்னா இன்னும் 2-3 நாள் பட்டு எடுக்க போறாங்க, பிளவுஸ் எல்லாம் தைக்க கொடுக்கணும்ல. எதுக்கு எதுக்கு இவ்வளவு அவசரம், எதுக்கு இவ்வளவு அவசரப்படுவீங்கன்னு கேக்குறேன். பொறுங்க, எல்லாம் படபடபடன்ட்டு போறீங்க. கல்யாணத்துக்கு தான் இன்னும் 10-20 நாள் இருக்குல்ல, அதுக்கடையே என்ன அவசரம்? என்னடி 20 நாள் இல்ல, 20 நாள் தான் இருக்கு. பத்திரிக்கை கொடுக்கணும், எல்லா இடம் போய் சொல்லணும், எடுக்கணும், துணிமணி வாங்கணும், நகை நட்டு பார்க்கணும், பாத்திரம் பண்டம் வாங்கணும். அப்பப்பா எம்புட்டு வேலை இருக்குது. 20 நாள் பத்தவே பத்தாது. இதுல உனக்கு 20 நாள் இருக்காக்கும். தலை வலிக்குதுமா, சூடா ஒரு கப்பு காப்பி குடுக்கல. சரி சரி, போ போய் டிவியை பாரு, காப்பி போட்டு சூடா கொண்டு வரேன்.